வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, புரட்டாசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. பொதுவாக இந்த புரட்டாசி மாதம் பிறக்கக்கூடிய தருணம் வந்து பார்த்திங்கன்னா, நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் தாங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. அதுவும் பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில், கும்ப ராசியில், கன்னி லக்னத்தில், ராகு பகவானுடைய திசையில் 315 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் காலச்சக்கரத்தின் 5வது ராசியான சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்குமா இல்லை பாதகமாக இருக்குமா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். இப்போ நிறைய பேர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சிம்ம ராசியா அவரெல்லாம் யாருக்கும் அடங்க மாட்டார், சிம்ம ராசி சிங்கம் காட்டுக்கு ராஜா அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மை வந்து அது கிடையாது. சிம்ம ராசிக்காரங்க ஏன் நம்ம வந்து அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து பொதுவாக சொல்கிறோம் அப்படின்னா, சிம்ம ராசிக்கு அதிபதி வந்து சூரிய பகவான். சரிங்களா? சூரியன் வந்து யாருன்னா கௌரவத்தை பார்க்குறவர், ஸ்டேட்டஸ் பார்க்குறவர் யாருன்னா சூரியன் மட்டும்தான். நவகிரகத்திலேயே 9 கிரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்டஸ் பார்க்குறவர், கௌரவத்தை பார்க்குறவர் வந்து யாருன்னா சூரியன் மட்டும்தான். யாரு கூடயுமே அவ்வளோ சீக்கிரம் வந்து அவர் கை கோத்து நடந்துட மாட்டார். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த சூரிய பகவானுடைய அதிபதி இப்போ ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சூரியனார் கோயில் ஆடுதுறையில் இருக்குதுங்க. ஒரு தடவையாவது நீங்கள் அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு மாற்றம் நடந்தே தீரும். சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் மற்ற கோயிலுக்கெல்லாம் போவாங்க, நினச்ச கோயிலுக்கு போவாங்க, நல்ல ஃபேமஸாக இருக்குதுன்னு பார்ப்பாங்களே தவிர நம்ம ராசிக்கு இந்த கோயிலுக்கு போனால் தான் நல்லது அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் நான் சொன்ன மாதிரி சூரியனார் கோயில் ஆடுதுறையில் இருக்குதுங்க. ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த மாதத்தில் எந்தெந்த வீட்டில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கிறாருன்றதை முதல்ல பார்த்துடலாம். ரிஷப ராசியில் குரு நட்பில் இருக்கிறாரு, மிதுன ராசியில் செவ்வாய் நட்பில் இருக்கிறாரு, சிம்ம ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பகையாக இருக்கிறாரு. அதே மாதிரி வந்து கன்னி ராசியில் சூரியன் பகையாக இருக்கிறாரு. இன்றைக்கி வந்து பார்க்கும்போது அதே கன்னி ராசியில் சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. கேது பகவான் வந்து உச்சமாக இருக்கு, அதாவதுன்றது வந்து நட்பில் இருக்கிறாரு.
கும்ப ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆட்சியில் இருக்கிறாரு. மீன ராசியில் ராகு பகவான் நட்பில் இருக்கிறாரு. இந்த கிரக சேர்க்கைக்கு இப்படி இருக்க வேண்டிய கிரகங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், அதை பற்றி தான் அந்த காணொலியில் பார்க்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நவகிரகத்திலேயே இன்றைக்கி வந்து அதிகமாக ஒரு வீட்டில் பகையாக இருக்கிறவர் யாருன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி தான். 6 வீட்டில் அவர் பகையாக இருப்பார், ஒரு வீட்டில் சிம்ம ராசிக்கு ஆட்சியாக இருப்பார், ஒரு வீட்டில் உச்சமாக இருப்பார், ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீச்சமாவார். அப்போ அவர் 3 வீட்டில் மட்டும்தான் அவர் நட்பாக இருப்பார். அப்படியேப்பட்டவர் பார்த்தீங்கன்னா இப்போ கூட உங்கள் ராசிக்கு அதிபதி உங்கள் ராசிக்கு 2வது வீட்டில் கன்னி ராசியில் அவர் பகையாக தான் இருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ பகையாக இருக்கக்கூடிய இடத்துல தனக்கும் தன் தந்தைக்கும் கொஞ்சம் வாக்குவாதங்கள், கொஞ்சம் மன சங்கடங்கள் வர்றதுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது கண்டிப்பாக நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் வந்து புதன் பகவான் வந்து பகையாக இருக்கிறார். உங்கள் 2வது வீடு, அதாவது வந்து தனஸ்தானத்துக்கும் குடும்பஸ்தானத்துக்கும் கல்வி ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா இன்றைக்கி வந்து புதன் பகவான். அந்த புதன் பகவான் வந்து உங்கள் ராசியில் இன்றைக்கி அவர் பகையாக உட்காந்துருக்கிறாரு. அப்படி பகையாக உட்காந்துருக்கிறவர் வந்து இந்த புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி வந்து என்ன பண்ணுறாருன்னா அவர் வந்து சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு போயிடுவார். அப்போ கன்னி ராசிக்கு போயிட்டாருன்னா தன் வீட்டுக்கு சொந்த வீட்டுக்கு போயிடுவார். புதன் வந்து யாருன்னா அறிவுக்காரகன், புத்திக்காரகன், ஞானக்காரகன் சொல்லுவாங்க. நம்மளுடைய மூளை வேலை செய்யுது, நாம் பேசுகிறோம், நம்ம பேச்சு திறமை அதிகமாக இருக்குதுன்னா அதுக்கு காரணமே புதன் பகவான் தான். சரிங்களா? அந்த புதன் பகவான் தான் வீட்டில் வந்து அவர் இன்றைக்கி பகையாக உக்காரும்போது நம்ம மைண்டு நிறைய யோசிக்கும், ஆனால் வேலை செய்யாது. எது யோசித்தாலும் சே நாளைக்கு பார்த்துக்கலாம் போ, சாயந்தரம் பார்த்துக்கலாம் போ, அந்த அசால்ட்டுத்தனம் கண்டிப்பாக நிறையா இருக்கும். பொதுவாக சிம்மராசிக்காரங்கன்னா எப்படின்னா எதுலேயுமே நம்பிக்கை அந்தளவுக்கெல்லாம் இருக்காது. தனக்குத்தானே ராஜா மந்திரின்ற மாதிரி இருந்தால் கூட, ஆனால் புதன் பகவான் என்னைக்கு தான் வீட்டில் வந்து இப்போ பகையாக உக்காந்தாரோ அதனால் பார்த்தீங்கன்னா யோசனை அதிகமாக இருந்தாலும் ஆனால் உங்களுடைய யோசனை மற்றவங்களுக்கு நல்லா இருக்குமே தவிர ஆனால் உங்களுடைய யோசனை உங்களுக்கு அந்தளவுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்காதுங்க. சரிங்களா? இருந்தாலுமே சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிறத விட இந்த புரட்டாசி மாதம் 3ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்கள் 2வது வீட்டுக்கு தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் அவர் தன் சொந்த வீட்டிலேயே இப்போ ஆட்சியாக உட்காந்துறாரு பார்த்தீங்களா. அப்போ உட்காரும்போது என்ன பண்ணுவார்? கல்வி ஸ்தானத்துக்கு அதிபதி கல்வி கொடுத்துருவார் நல்லா.
அது வந்து படிப்பாக, அதாவது ஸ்கூல் படிப்பாக இருக்கட்டும், காலேஜ் படிப்பாக இருக்கட்டும், இல்லை நான் படித்து முடிச்சுட்டு எனக்கு அந்த படிப்புக்கு தகுந்த வேலை அமையலைன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இருக்கட்டும், மொத்தத்தில் படிப்பு சார்ந்தது உங்களுக்கு 3ஆம் தேதிக்கு மேலே அதுக்குண்டான பலன்கள் கிடைக்கும். அதேமாதிரி வந்து பார்த்தோன்னா குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் தன் சொந்த வீட்டுக்கு போனார்னா அந்த குடும்ப தேவை ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, பண கஷ்டம், உடல் கஷ்டம், ஹெல்த்து பிரச்சனை, இது எல்லாமே ஓரளவுக்கு சரியாகும். நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கின் அலர்ஜி, எலும்பு தேய்மானம், நரம்புக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நிறைய இருக்கும். இது எல்லாமே அவருடைய வீட்டுக்கு அவர் ஆட்சியாக போய் உக்காந்துட்டாருன்னா இந்த புரட்டாசி 3 தேதிக்கு மேலே இதெல்லாம் கொஞ்சம் சரியாகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குதுங்க. அப்போ இதை தவிர வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து தனஸ்தானத்துக்கு அதிபதி உங்கள் ஜென்மத்தில் இருந்து அடுத்தது மாறும்போது உங்களுக்கு இந்த பண கஷ்டம், என் வேலைக்கு தகுந்த சம்பளம் இல்லை, செஞ்ச கூலி கைக்கு வரலை, நான் தொழில் செய்கிறன்ற பேர் தவிர 4 காசு மிச்சப்படுத்த முடியல, மற்றவங்க பார்த்தா எனக்கு இடம் வாங்குறாங்க, வீடு கட்டுறாங்க, மண் வாங்குறாங்க, பொன் பொருள் வாங்குறாங்க, நல்லா தாங்க இருக்கிறாங்க, என்னால் வளர முடியலையே அப்படின்னு அந்த ஆதங்கப்படுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயம் அந்த புதன் பகவான் தன் சொந்த வீட்டுக்கு போய் உக்காந்தாருன்னா உங்களோட குடும்ப தேவைகள் என்ன அப்படின்னு ஓரளவுக்கு பூர்த்தி பண்ணி கொடுத்துருவார். சரிங்களா? அதே அந்த புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி என்ன பண்ணுறாருன்னா இப்போ உங்கள் ராசிக்கு 2ஆம் பாவகத்தில் சுக்கிரன் வந்து நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைஞ்சிருக்கிறார். அப்போ நீச்சமான கிரகம் வேலை செய்யுமா? கண்டிப்பாக வேலை செய்யாது. ஏன்னா உங்கள் ராசிக்கு 3வது வீட்டுக்கு அதிபதி, இப்போ ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கு இந்த 2 வீட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டில் வந்து நீச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால, ஏன்னா 3ஆம் இடம்ன்றது அதாவது சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம்னு சொல்லுவாங்க. நமக்கு தைரியம் தானே முக்கியம் தேவை. அந்த தைரியஸ்தானத்துக்கு அதிபதியே போய் நீச்சம் அடைஞ்சால் நமக்கு என்ன தகுதி இருக்கும்? அண்ணன் தம்பியோ, சொந்த பந்தமோ, ஜாதி ஜனமோ, அங்கும் பங்காளியோ, பெற்ற தாய் தந்தையோ, மற்றவங்களுடைய நட்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பகையாக தான் இருக்கும். எப்படி சொல்கிறது, உழந்தாலும் எந்திரிச்சாலும் உங்கள் கை தான் உங்களுக்கு பலன்ற மாதிரி நீங்களே கையூனி கரணம் போட்டு தான் மேலே வரக்கூடிய நிலம் இருக்க தவிர மற்றவங்களோட உதவி இருக்காது. ஏன்னா இந்த 3ஆம் தேதி வந்து அது இன்றைக்கி கன்னி ராசியில் இருக்க வேண்டிய சுக்கிர பகவான் துலா ராசிக்கு போய் அவர் ஆட்சியாக உக்காந்துட்டார் அப்படின்னா அப்போ என்ன பண்ணுவார்னா முதல்ல என்ன கொடுப்பாருன்னா திருமண வாய்ப்பு நிறைய ஏற்படுத்தி கொடுத்துருவார். ஏன்னா ஒருத்தருக்கு திருமண வாய்ப்பு நல்லா இருக்கணும்னா சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான் மனைவின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய சுய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் எந்த நிலையில் இருக்கிறாரு அப்படி பாருங்கள். அதே மாதிரி ஒரு இடத்துல போய் ஜாதகம் கொடுத்து பார்த்தீங்கன்னா ஆண் ஜாதகமாக இருந்ததுன்னா குருவை அடிப்படையாக வச்சு உங்களுக்கு பலன்கள் சொல்லுவாங்க. அதே ஒரு பெண் ஜாதகமாக இருந்தது அப்படின்னா சுக்கிரன் அடிப்படையாக வச்சு தான் பலன்கள் சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ உங்களுக்கு சுக்கிரன் வந்து இன்றைக்கி வந்து நீச்சம் அடைஞ்சதுனால நிச்சயமாக பெண்களுக்கு, அதாவது இந்த சிம்மராசியில் பிறந்த பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு 1.5 மாத காலமாக ரொம்ப போராட்டம். அதாவது உடல் உபாதிகள், தேவையில்லாத மனக்குழப்பம், மன அலைச்சல், இதை விட பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சங்கடங்கள் இதை போல் நிறைய பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் இன்றைக்கி வந்து உங்கள் ராசிக்கு அதாவது 7ஆம் இடமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி பார்த்துட்ருக்கிறார். நிறைய பேர் சொல்லுவாங்க சனி வந்து கெட்டவர், கெட்டதை மட்டும் தான் கொடுப்பாருன்னு. ஆனால் சனி மற்றவங்களுக்கு கெட்டவங்களாக இருந்தாலும் மேச ராசி, சிம்ம ராசி, விருச்சிக ராசி இந்த 3 ராசிக்கு சனி நல்லதான் பண்ணுவார். காரணம் என்னென்னா சனியுடைய பார்வை 3, 7, 10 இந்த 3 இடத்த பார்ப்பார். அப்போ கும்பராசியில் இருக்க வேண்டிய சனி 3ஆம் இடமா மேச ராசி பார்க்குறாரு, 7ஆம் இடமா சிம்ம ராசி பார்க்குறாரு, 10ஆம் இடமா விருச்சிக ராசி பார்க்குறாரு. அப்போ சனி யாருன்னா தொழில் காரகன், தொழிலுக்கு அதிபதி. அவரே உங்களுக்கு டைரெக்டாக 7ஆம் இடமா பார்த்தாருன்னா திருமணத்துக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இப்போ திருமணம் ஆகாத தாமதமாக இருந்து தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ திருமணம் கண்டிப்பாக கொஞ்சம் நல்லபடியாக அமையறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான், ஏன்னா சனி யாருன்னா தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி சனி தான். அவரே உங்களுக்கு வந்து 7ஆம் இடமா பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சிக்கு அப்புறம், அதாவது இந்த புரட்டாசி 3 தேதிக்கு அப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தொழில் நல்லாயிருக்கும். கடன் பிரச்சனைகள், குடும்ப அலைச்சல், தேவையில்லாத மன சங்கடங்கள், சொந்த பந்தத்துக்கெல்லாம் கொடுத்தும் பாவி பேர் வாங்கிட்டு உட்காந்துருக்கிற இந்த சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? எப்படி பார்த்தாலுமே சனி பார்வை சிம்மராசிக்காரங்களுக்கு சூப்பராக இருக்குது, அதில் எந்த காரணத்தை கொண்டு மாற்றம் இல்லை. அதே மாதிரி இந்த 3 தேதிக்கு மேலே, ஏன்னா உங்கள் ராசியில் இருக்க வேண்டிய புதன் அவர் ஆட்சியாக போயிடுறாரு. உங்கள் 2ஆம் பாவகத்தில் வந்து நீச்சம் அடைஞ்சிருக்கிற சுக்கிரன் 3ஆம் பாவகத்துக்கு போயிடுறாரு. அப்படி போன வாட்டி பார்த்தீங்கன்னா வெளிநாடு, வெளி மாநிலம் இதுக்கெல்லாம் நிறைய பிரகாசமான ஒரு வாய்ப்பு புரட்டாசி மாதம் 3 தேதிக்கு மேலே உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, நான் ஒருத்தர் வந்து நேசிக்கிறேங்க, விரும்புகிறேன், நான் லவ் பண்ணுறேன், எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமா, எனக்கு இன்னார் லைஃப் பார்ட்னராக வந்தால் நான் வந்து பரவாயில்லன்னு நான் நினைக்கிறேன் அப்படி நினைக்கிறேன். அது ஆணாக இருக்கட்டும் அவங்க பெண்ணாக இருக்கட்டும், புரட்டாசி 3 தேதிக்கு மேலே அவங்க லைஃப் பார்ட்னர் கண்டிப்பாக அமையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த வாய்ப்பு இருந்தால், உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த வாய்ப்பு இல்லை அப்படின்னா பொது பலனில் நம்ம என்ன தான் பார்த்தாலும் அது கண்டிப்பாக அமையாது. அதே மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய் தோஷமோ நாகதோஷமோ தாரதோஷமோ இதெல்லாம் இல்லை அப்படின்னா நிச்சயமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு 3 தேதிக்கு மேலே திருமண வாய்ப்பு, புத்திர செல்வம், ரெண்டாவது தொழில் மாற்றம், கடன் சுமைகள், ஹெல்த்து பிரச்சனை, இது அஞ்சையுமே கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? இருந்தாலும் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி ஆடுதுறை போயிட்டு வாங்க, அதாவது சூரியனார் கோயில் போய் கும்பிட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா?
சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆல் ஆப்ஷன் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை தவிர உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளோ நேரம் என்னுடைய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.